Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு ஒரு உலகளாவிய பெருமை கிடைச்சிருக்கு. ஆஸ்கார் விருதுக்கான குழுவுல வந்து உலகநாயகன் Kamalhaasan தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஸோ இது குறித்து தமிழக முதல்வரை தவிர தமிழ்நாட்டில் யாரும் வாயை திறக்கல. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இங்க இருக்காங்க, இயக்குனர்கள் இருக்காங்க, எல்லாமே மௌன விரதம். எதுவும் ட்விட்டர்ல ஒரு ட்வீட் கூட போட்டுறக்கூடாது, தவறி கூட மறந்து கூட போட்டுறக்கூடாதுன்னு உறுதியா இருக்காங்க. ஆனால் வெளி மாநிலங்கள்ல இருந்து நிறைய பேர் பாராட்டுறாங்க. குறிப்பாக ஆந்திர துணை முதல்வர் pawan kalyan அவர் வந்து வாழ்த்தியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஸ்கர் விருதுக்கான குழுவில் தமிழ் தேர்வு செய்யப்பட்டுள்ளது இந்திய திரையுலகிற்கே பெருமையான தருணம். Kamalhaasan ஒரு நடிகர் என்பதை விட மேலானவர். அவரது புத்திசாலித்தனம் மற்றும் பன்முக திறமையின் மூலம் நடிகராக, கதை சொல்லியாக, இயக்குனராக இந்திய மற்றும் உலக சினிமாவில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். சினிமாவின் ஒவ்வொரு அங்கத்திலும் அவர் செலுத்திய ஆதிக்கம் பலருக்கும் ஊக்கமாக அமைந்துள்ளது. அவர் உண்மையிலேயே கலையின் வித்தகர். மேலும் பல ஆண்டுகள் உலக சினிமாவுக்கு அவர் சேவையாற்ற மனதார வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லி pawan kalyan வாழ்த்தியிருக்காரு. அதாவது உண்மையிலேயே கலையின் வித்தகர் அப்படின்ட்டாரு. அது ஒரு நல்ல வார்த்தை. அதே மாதிரி அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்து நாங்கெல்லாம் நிறைய பேர் நடிப்புத்துறைக்கு வந்திருக்கோம். அவர் வந்து வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, அவர் அதை தாண்டி அவர் ஆற்றிய பங்களிப்பை பத்தி சொல்லியிருக்காரு. ஒரு ஸ்டோரி, ஒரு கதை திரைக்கதை எழுதுறது, டைரக்ட் பண்றது, படத்தை தயாரிக்கிறது, சொந்த குரல்ல பாடுறது, பாட்டு எழுதுறது, இந்த மாதிரி கலையில என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையுமே பண்றாரு. மேக்கப் முதற்கொண்டு அவரை போட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி மனதார பாராட்டியிருக்காரு. ஏற்கனவே அவர் தந்தி டிவியில முத முதல்ல பேட்டி கொடுத்த பொழுது, நான் கமலஹாசனை பார்த்து, அண்ணன் கமலை பார்த்து நான் ஆசீர்வாதம் வாங்கணும், அவருடைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கணும் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். சிரஞ்சீவி ஃபேமிலியே கமலுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். விக்ரம் படம் பெரிய ஹிட்டான பொழுது சிரஞ்சீவி வீட்டுல மிகப்பெரிய ஒரு விருந்து கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி எய்ட்ஸ் அவேர்னஸுக்காக ரிச்சர்ட் கியர்லாம் இந்தியா வந்திருந்த பொழுது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடந்தது. அதுல Kamalhaasan அவங்க தான் பண்ணாங்க, ஆந்திரா பிலிம் குரூப் அவங்க தான் பண்ணாங்க. அதுல Kamalhaasan போய் அங்க கலந்துகிட்டாரு. அப்பொழுது அதுல வந்து அவர் மிருதங்கம் வாசிச்சார். ஒரு சர்ப்ரைஸா இருந்தது அவங்களுக்குலாம். கமலஹாசனுக்கு மிருதங்கம் வாசிக்க தெரியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. டக்குன்னு ஒரு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன்ல வந்து சிரஞ்சீவி வீட்டுல அவர் ஒரு ஹாஃப் அன் அவர் வாசிச்சிருக்காரு. எல்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்களாம். என்ன அது இந்த போடு போடுறாரு மனுஷன் அப்படின்னு ராதிகா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. கமல் சார் டக்குன்னு மிருதங்கம் வாசிச்சது எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது. சிரஞ்சீவி சார் வீட்டுல நடந்த பார்ட்டியில வந்து அவர் வாசிச்சாரு அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ரிச்சர்ட் கியரு, ஷில்பா ஷெட்டி அந்த இதெல்லாம் கூட வந்தது அந்த காலகட்டத்துல. ஸோ அந்த ஃபங்க்ஷன்ல அவர் வாசிச்சாரு.
அந்த மாதிரி அந்த ஃபேமிலியோட கமல் க்ளோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்ல வந்தேன். பவன் கல்யாணுக்கு வந்து Kamalhaasan நன்றி சொல்லியிருக்காரு. Thank you brother for your kind words and warm wishes. Honour to serve and represent Indian cinema on the global stage. இது வந்து எனக்கு கிடைத்த மரியாதை, கௌரவம் அப்படிங்கிற மாதிரியாக அவர் பதில் சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னதாக Kamalhaasan வந்து அந்த academy இதுல சேர்த்ததுக்கு அவர் சொல்லியிருந்தாரு, I am honoured to join the Academy of Motion Pictures and Arts and Science. This recognition is not mine alone. It belongs to the Indian film community and the countless of storytellers who shaped me. Indian cinema has so much to offer to the world, and I look forward to deepening our engagement with the global film fraternity. My congratulations to my fellow artists and technicians who have joined the academy ன்னு சொல்லி அவர் வந்து இது வந்து என்னுடைய வெற்றி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய திரையுலகத்தோட வெற்றி. ஏராளமான கதை சொல்லிகள் வந்து என்னை வந்து ஷேப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. குளோபல் ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டியோட நம்ம வந்து எப்பொழுதுமே ஒரு கலந்துரையாடல் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தன் படத்தின் மூலமாக அவர் பண்ணணும். ஏன்னா இது வந்து வெறும் இந்தியன் சினிமாவா இருக்கக்கூடாது, வேர்ல்டு சினிமாவா இருக்கணும், நம்ம படங்கள் உலகத்தரமான படமா இருக்கணுங்கிறத நீண்ட நாட்களாகவே முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதற்கான பல முயற்சிகளையும் எடுத்திருக்காரு. முன்னெடுப்புகள், இனிஷியேட்டிவ்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் அவர் பண்ணியிருக்காரு. அதனாலதான் அவருடைய 7 படங்கள் ஆஸ்காருக்கு போச்சு. அவரோட இந்தியாலே பெஸ்ட் பிலிமா போச்சு. அபிஷியல் என்ட்ரி டு ஆஸ்கர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி படங்கள் போயிருக்கு. பல டெக்னாலஜிகளை அவர் முத முதல்ல கொண்டு வந்திருக்காரு. The state of the art அந்த மாதிரி நம்ம பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய டெக்னாலஜி நம்ம பண்ணணும், அவங்கள மாதிரி நம்ம ஸ்கிரீன் பிளே எழுதணும். ஸோ இப்போ தமிழ் சினிமாவோட ஸ்கிரீன் பிளேக்கும் கமலுக்கு வித்தியாசம் இருக்கும். கமல் வந்து வெஸ்டர்ன் இதை ஃபாலோ பண்ணுவார். அதை இதை இங்க பெருசா அதை பண்ண முடியலைன்னாலும் இப்ப எப்படின்னா நம்ம படங்கள்ல எல்லாமே இருக்கும். நம்ம வந்து சாம்பார், வத்த குழம்பு, ரசம், அப்புறம் மோர், அப்பளம் எல்லாமே எல்லாமே இருக்கும்ல நம்ம சாப்பாட்டுல. அந்த மாதிரிதான் நம்ம படங்கள் இருக்கும். ஆனா அவங்க எப்படின்னா ஒரு ரொமான்ஸ்னா ரொமான்ஸ் தனியா இருக்கும், காமெடினா காமெடி படம், அந்த மாதிரியான ஜேர்னர்ஸ் அவங்க. ஹீஸ்ட்னா ஹீஸ்ட் அப்படி பண்ணுவாங்க. கமலுடைய காமெடி படங்கள் முழு நீள காமெடி படமா இருக்கும். காமெடினா காமெடி, அவ்வை சண்முகினா முழு காமெடி, தெனாலினா ஃபுல் காமெடி, அந்த மாதிரி. அதுல சில சோகமான சீனு, சாங்ஸ் எல்லாம் இப்ப நம்ம சினிமாக்கு ஏற்ற மாதிரி இருந்தா கூட பிரதானமா அவர் வந்து அந்த மாதிரி ஸ்டைலை எடுத்துக்குவாரு. மற்ற படங்கள்லாம் அந்த மாதிரி இருக்காது. இவர் மட்டும் அப்படி எடுத்துப்பாரு. முழு நீள நகைச்சுவை படங்களா அந்த ஸ்டைல தான் அவர் பண்ணுவாரு. அந்த பாதிப்பு இருக்கும். அந்த பாதிப்புல தான் அவர் மருதநாயகம் ஸ்கிரீன் பிளேயை ஒரு பிரெஞ்சு ரைட்டரோட சேர்ந்து தான் அவர் பண்ணார். வேர்ல்டுலே பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே ரைட்டர். அந்த பாதிப்பு தான் Kamalhaasan ஸ்கிரீன் பிளேல இருக்கும்.
அது அவர் அக்கிரா குரோசோவாவோட ரசிகரா இருக்கிறது, அந்த மாதிரி படங்கள் பார்க்கறது, அதெல்லாம் மெயின் காரணங்கள். அது ரோஷோமான் எஃபெக்ட்ல விருமாண்டி பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இப்போ மும்பை எக்ஸ்பிரஸே ஒரு அக்கிரா குரோசோவா படத்தை பார்த்துட்டு தான் நம்ம இந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா தோணியிருக்கு. ஒரு பணக்கார பையனை கடத்தணும் அப்படின்னு சொல்லி கடத்துற அந்த ஒரு ஆள் மாத்தி கடத்திடுவாங்கல்ல, அந்த மாதிரி காமெடி ஆஃப் எரர்ஸ், அந்த மாதிரி விஷயங்களை அவர் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. குழந்தைகள் படம் எடுக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். ஏன்னா இங்க குழந்தைகளுக்கான தனியா படங்களே இல்லை அப்படின்னு அவர் பல பேட்டிகள்ல சொல்லியிருந்தார். நம்ம தனியா படம் பண்ணணும். அதை வந்து அமீர் கான் பண்ணியிருந்தாரு. தாரே ஜமீன் பர்ல வந்து அமீர் கான் பண்ணியிருந்தாரு. கமல் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ஆசை. முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கான படம். அதாவது குழந்தைங்கன்னா அவங்க வேர்ல்டு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து சில சூப்பர் ஹீரோஸ் இதெல்லாம் இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு படம் ஏதாவது ஒண்ணு பண்ணாருன்னா நல்லா இருக்கும். அது அந்த ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி. தென்னிந்திய சினிமாவை பொறுத்தவரைய ரெண்டு எரா, அதாவது before Kamal Haasan and after Kamal Haasan, அதாவது அதுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஸ்டீரியோ டைப்பையும் அடிச்சு நொறுக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருமே தசாவதாரம் மாதிரி ஒரு படத்தை பண்றதுக்கு யாருக்குமே கட்ஸ் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா பாட்டு எல்லா படத்துலையும் பாட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கும். கமல்னா டான்ஸ் ஆடணும், கமல் நல்ல டான்சரு, அவருக்கு லேடிஸ் ஃபேன்ஸ் பயங்கரமா இருப்பாங்க, அவர் படத்துல பாட்டு இருக்கணும், பாட்டு இருந்தா தான் அந்த படத்துக்கு வந்து பெரிய ஹெல்ப்பா இருக்கும் அப்படிம்பாங்க. அவர் என்னடான்னா பாட்டே இல்லாம புஷ்பக்னு ஒரு படத்தை எடுப்பாரு, புஷ்பக விமானம் அப்படின்னு ஒரு படத்தை எடுப்பாரு. அப்புறம் வேலு நாயக்கர் டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு அவர் முடிவு பண்ணுவாரு. ஏன்னா அவர் ஒரு டானு, அவர் வந்து டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு ரொம்ப கரெக்டா முடிவு பண்ணாரு. அவருடைய பேட்டி கூட இருக்கு. 25 இயர்ஸ் ஆஃப் நாயகன் அப்ப ஹிந்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. Of course Velu Naicker doesn't dance அப்படிங்கிறதா அதோட தலைப்பு. அதுல வந்து அவர் முக்தா சீனிவாசன் அந்த படத்தோட தயாரிப்பாளர், அவங்க எல்லாம் எப்படி நடந்துகிட்டாங்க, பிலிம் ரோலை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் காட்டமா விமர்சனம் பண்ணி அது ஒரு கான்ட்ரவர்சி ஆகி திருப்பி முக்தா சீனிவாசன் பதில் கொடுத்து மாறி மாறி நடந்தது அது. பட் அது கமல் சொன்னது உண்மைதான். முக்தா பிலிம்ஸுங்கிறது வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு சாப்பாடு போடவே யோசிக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். அதெல்லாம் சொல்லி பெரிய இஷ்யூ ஆச்சு அந்த காலகட்டத்துல. இவங்களும் மாத்தி கமலுக்கு எதிராக பேசினாங்க. அதுக்கப்புறம் அது சமாதானம் ஆச்சு. அவர் இறந்த பொழுது கமல் போய் இது பண்ணாரு, மரியாதை செலுத்தினாரு. முதல் முதல்ல கமலை பாடகனாக்குனது அவர் தான். இவர் செட்ல பாடுறதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்தரங்கம் படத்துல அவரை பாட வச்சாரு. அது வந்து முக்தா சீனிவாசன் தான் பாட வச்சாரு. முக்தா சீனிவாசனுக்கு கமலை ரொம்ப பிடிக்கும். பட் என்னன்னா கமல் இந்த மாதிரி சொன்னதுனால அவருக்கு கோபம் வந்தது. கமல் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு. இந்த மாதிரி பிலிம் ரோல் டெய்லி இவ்வளவுதான் யூஸ் பண்ணணும், ரொம்ப சிக்கனமா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே என்னடா நம்மளோட ரெப்புடேஷனுக்கு இப்படி இவ்வளவு பெரிய நடிகரே சொல்லிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க திருப்பி பேசி அந்த மாதிரி ஒண்ணு போச்சு. அது ஜி தேவராஜன் மியூசிக், ஜி தேவராஜன் மியூசிக்ல Kamalhaasan வந்து 1975 அதான் முத முதல்ல கமல் சினிமால பாடினது. ஒரு வகையில வந்து கமல்ஹாசன்கிற ஒரு பாடகரை வந்து உருவாக்குனதுல முக்தா சீனிவாசனுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. அதற்காக அவர் நன்றி, நம்ம நன்றி சொல்லலாம். அதே மாதிரி நாயகன்கிற ஒரு படத்தை ஆரம்பிச்சதுக்கு அவருக்கு நன்றி சொல்லலாம். ஆனா அந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணது ஜிவி. எடுத்தோடனே பாத்தீங்கன்னா முக்தா பிலிம்ஸ்னு வரும், பட் அது தயாரிப்பு வந்து ஜி வெங்கடேஸ்வரன் வந்துடும். அந்த அந்த பெருமையும் அவருக்கு கிடைக்காம போயிடுச்சு முக்தா சீனிவாசனுக்கு. ஒரு நல்ல படம் எடுத்தாரு, அந்த பெருமையையும் ஜிவி வாங்கி கட்டிக்கிட்டாரு. அது ஒரு சோகம்தான் முக்தா சீனிவாசனை பொறுத்தவரைய.